ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பற்றுக பற்றட்டான் பட்டினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் மனிதர்கள் கடவுளை வேண்டுகின்றார்கள். அப்படி கடவுளிடம் என்னதான் பலரும் வேண்டுகின்றார்கள் என்று பார்த்தால், முடிவில்லாது தொடர்ந்து அனைத்தையும் அழித்து தின்னும் பசியை ஒழித்திடு இறைவா என்று வேண்டாமல், உண்பதற்கு அல்ல அல்ல குறையாத இரையை கொடு இறைவா என்று வேண்டுகின்றார். இப்படி மனிதர்கள் கடவுளை வேண்டுவது எப்படி இருக்கின்றது என்றால், பலரை பாவம் பார்க்காமல் கொடூரமாக கொன்று தின்னும் விலங்கு ஒன்று தனக்கு பசி பாவமில்லாத வாழ்வையும் எதையும் கடித்து ருசி பார்க்காத நாவையும் கொடு இறைவா என்று வேண்டாமல், தன் வாயால் கடிப்பட்டு சாவதற்கு பல உடல் கொண்ட உயிர்களை எனக்கு படைத்திட இறைவா என்று வேண்டுவதைப் போலத்தான் உள்ளது மனிதர்கள் கடவுளிடம் பொன்பொருளை கேட்பது என்பது. உண்மையில் மனிதர்கள் கடவுளிடம் எதை வேண்ட வேண்டும், எதை வேண்டக்கூடாது, எதை வேண்டினால் அதை அவர் கொடுப்பார் என்று கூட தெரியாமல் தான் கடவுளை வணங்குகின்றார்கள் மனிதர்கள். உதாரணமாக, நோயால் வலி கொண்டு வாடும் நோயாளி ஒருவர் தனது உடலில் இருக்கும் வலியையும் நோயையும் நீக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டுகின்றார். ஆனால் அந்த வலியையும் நோயையும் அடையும் இந்த உடல் உருவம் கொண்ட பிறவியே தனக்கு இனி வேண்டாம் என்று கடவுளை வேண்டுவதில்லை. அதற்காக நோய் கொண்டவரெல்லாம் தன்னை அழித்துக் கொள்ள வேண்டும் என்று அர்த்தமும் இல்லை. பிறவற்றை அழித்து பழித்து தின்றதால் தான் நோய் கொண்டு வாடுகின்றோம் என்பதை உணர வேண்டும் என்றே சொல்லுகின்றேன். அதைத்தான் திருவள்ளுவர் இன்னா செய்யாமை என்ற அதிகாரத்தில் நோயெல்லாம் நோய் செய்தார் மேலாவா, நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர் என்று சொல்லுகின்றார். அதாவது நோய் என்பதே பிறரை உடலாலும் உள்ளத்தாலும் துன்புறுத்துவதாகும். அந்த நோயை ஒருவர் மற்றவருக்கு எப்படி கொடுக்கின்றாரோ அதை அப்படியே தானும் அடைகின்றார் என்பதுதான் உண்மை. அதைத்தான் திருவள்ளுவர் இன்னா செய்யாமை என்ற அதிகாரத்தில் பிறருக்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும் என்று சொல்லுகின்றார். உதாரணமாக, ஒரு மனிதர் மானையும் மீனையும் கொன்று தின்று தனது உடலை வளர்க்கின்றார் என்றால் அந்த மானும் மீனும் அவருக்கு உடல் பலத்தை கொடுப்பதாக காட்டி அவர் உடலின் வளத்தையும் வாழ்வையும் அழித்து பழித்திருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சிறிய புழுவை அதைவிட அளவில் பெரிய பூச்சி தின்னுகின்றது. அந்த பூச்சியை அதைவிட அளவில் பெரிய பல்லியும் தவளையும் தின்னுகின்றது. அந்த பல்லியையும் தவளையும் அதைவிட அளவில் பெரிய பாம்பும் பருந்தும் அதை பிரித்து மேய்கின்றது. இவ்வாறு உலகில் உள்ள எல்லா உயிர்களும் பிறவற்றுக்கு தான் கொடுத்த துன்பத்தை தானே தனது முதுகில் ஏற்றி சுமக்கின்றது. இத்தகைய துன்பக்கடலில் உயிர்கள் மிதந்து கொண்டு துன்பத்தை வெல்வதற்கு துன்பத்தையே ஆதாரமாகவும் ஆயுதமாகவும் கொண்டு வாழ்வை நடத்தி கொண்டு எல்லாவற்றையும் நான் வென்றுவிட்டேன் என்று நினைத்து கொண்டு தன்னிடமே தானே தோற்றுதான் வாழுகின்றது. எனவே மனிதர்கள் இந்த உலக வாழ்வில் முக்கியமாக உணர வேண்டியது என்னவென்றால், தனது வாழ்வில் துன்பமே வரக்கூடாது என்று கடவுளை வேண்டிக் கொண்டு மற்றவருக்கு துன்பத்தை கொடுத்துதான் வாழ்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் காரணம் தான் வாழ வேண்டும் என்ற சுயநலம், உலகத்தில் உள்ளவற்றையெல்லாம் அடைய வேண்டும் என்ற ஆசையும் தான் காரணம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
இவ்வாறு மனிதர்கள் அளவு கடந்த பற்றும் பாசமும் உடல் மீதும் உலகத்தின் மீதும் வைத்துக் கொண்டிருப்பதால் தான் இன்பத் துன்பத்தில் சிக்கி தவிக்கின்றோம் என்பதை கூட உணராமல் அந்த கடவுளையும் பொன்பொருள் மீது பற்று உள்ளவராக நினைத்து கொண்டு கடவுளுக்கு காணிக்கையிட்டு அவருக்கு ஆடை ஆபரண அலங்காரம் செய்து அவரை ஆலயம் கட்டி கும்பிடுகின்றார்கள் பெரும்பாலான மனிதர்கள். கடவுளை என்னவோ தான் உருவாக்கியதைப் போல எண்ணம் கொண்டு அவர் என்னவோ மனிதரைப் போல் உலகில் பிறந்து இருந்து இறப்பவராக எண்ணுகின்றார்கள் மானிடர்கள். கடவுள் என்று மனிதன் கடவுளை தன்னோடு ஒப்பிட்டு பார்க்காமல் தனக்குள் கடந்து பார்த்தால் அவர் எதன் மீதும் எவர் மீதும் விருப்பும் வெறுப்பும் அற்றவராக பிறப்பும் இறப்பும் இல்லாதவராகவே தெரிகின்றார். அப்படிப்பட்ட கடவுளை ஆண் என்றும் பெண் என்றும் சொல்லிக்கொண்டு பாலின பாகுபாட்டை அவருக்கும் கற்பித்துக் கொண்டு கடவுளையும் காமுகராக காணுகின்றார்கள் ஜாதி மத பேதம் கொண்டு. உண்மையில் மனிதர்கள் கடவுள் யார் என்று தேட வேண்டும். அவரை எப்படி சேர்வதென்று அதற்கான பாதையை நாட வேண்டும். இல்லாவிட்டால் தன்னை உலகில் இருப்பதாக நினைத்து கொண்டு நாளை இல்லாது போகும் உடல் உருவத்தை ரசித்துக் கொண்டு கடவுளை காணவில்லை, கடவுள் என்பவரை இல்லை என்று சொல்லிக்கொண்டு தானும் பிறந்து இருந்து இறந்து இல்லாமல் தான் போக வேண்டும். அதைத்தான் திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் இந்த உலகத்தின் பெருமை என்பதை நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்தி உலகு என்று சொல்லுகின்றார். எனவே இதில் மனிதர்கள் உணர வேண்டியது என்னவென்றால், பிறருக்கு வலியையும் வேதனையும் கொடுத்து வாழ்வதில் கிடைப்பதல்ல நிம்மதி. பிறருக்கு அந்த வலியையும் வேதனையும் முடிந்தவரை கொடுக்காமல் இருப்பதும் மற்றவருக்காக அதை தானே ஏற்பதில் கிடைப்பதுதான் உண்மையான நிம்மதி என்பதை உணர்ந்து உலகில் பற்றற்று வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பற்றில்லாத கடவுளை பற்ற வேண்டும். அதைத்தான் திருவள்ளுவர் துறவு என்ற அதிகாரத்தில் பற்றுக பற்றட்டான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று சொல்லுகின்றார். ஆனால் உலகில் பெரும்பாலான மனிதர்கள் பற்றில்லாமல் எப்படி உலகில் வாழ முடியும் என்று நினைக்கின்றார். அதனால் உலகில் வாழ்வதை பற்றுகளை அறுப்பதற்கான கிடைத்த வாய்ப்பு என்பதை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார். அதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த உலகமே கூட்டல் பெருக்கல் வகுத்தல் என்று நம்மை வாழ வைத்து ஆணும் பெண்ணும் கூடி இனப்பெருக்கத்தை அடைய வைத்து அதன் ஆழத்தை இளமை முதுமை காட்டி வகுக்கச் செய்து வாழ்வில் கூட்டி பெருக்கியதையெல்லாம் மரணத்தை கொடுத்து கழித்து விடுகின்றது. எனவே வாழ்வில் மனிதன் போடும் கூட்டல் பெருக்கல் கணக்கு எல்லாம் நிலையற்றவை என்பதை உலகமே கணக்கு போட்டு காட்டுகின்றது. ஏனென்றால் பற்றில்லாத வாழ்வை பிறவி துன்பத்தை ஒழிக்கும், அதில் மீண்டும் பிறவா நிலையும் வாய்க்கும். அதைத்தான் திருவள்ளுவர் பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்றும் நிலையாமை காணப்படும் என்று சொல்லுகின்றார். எனவே இந்த உலகத்தில் நாம் இருப்பதாக நினைத்து கொண்டு இறப்பவர்களையும் இறந்தவர்களையும் எண்ணிக்கொண்டு வருத்தப்பட்டால் நாமும் ஒவ்வொரு நாளும் அந்த இறப்பை நோக்கி தான் சென்று கொண்டு இருக்கின்றோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்று இருக்கின்றோம், நாளை இருப்போம் என்பது நம்பிக்கைதான். ஆனால் அடுத்த நொடியே நாம் இல்லாது கூட போகலாம். இதுதான் உலகத்தின் பெருமையும் காலத்தின் அருமையும் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதாவது நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்றும் நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாழது உணர்வார் பெரின் என்றும் உணர்த்துகின்றார்.
எனவே நாம் என்பது வயதால் வளர்ந்து வருகின்றோம் என்று சொல்வதை விட காலத்தால் நோயும் முதுமையும் பெற்று தேய்ந்து வருகின்றோம் என்பதை மனிதர்கள் உணர்ந்திட வேண்டும். இன்று சத்தான உணவையும் நோய் தீர்க்கும் மருந்தையும் உண்டுவிட்டோம், அதனால் மரணத்தை வென்றுவிட்டோம் என்று எண்ணக்கூடாது. இன்று மரணத்தின் பிடியிலிருந்து தப்பித்தவரெல்லாம் அந்த காலத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியுமா என்று யோசித்து பாருங்கள். உலகில் இருக்கின்ற நாளெல்லாம் அந்த இறப்பை நோக்கி தான் பயணிக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதிலிருந்து கடவுள் காப்பார் என்று நீங்கள் எண்ணினால் பற்றில்லாத கடவுளை பற்றி கொள்ளுங்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலர்மிசை நீடு வாழ்வார் என்றும், பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் என்றும் சொல்லுகின்றார்.
மேலும் இதை குறித்த விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.